ஹாய் எவ்ரிஒன், நான் உங்கள் தங்கம் டெக்ஸ்ல இருந்து அபிராமி. இன்னைக்கு நான் ஒரு சூப்பரான கலெக்ஷனோட தாங்க வந்திருக்கேன். வெட்டிங் சில்க் சாரீஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். இது வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங்கு உங்களுக்கு நான் இந்த ஆஃபர் ப்ரைஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டிங்க. இது full and full Pongal offer தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட வீடியோ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்பதான் உங்களுக்கு ஈஸியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன ரிக்வஸ்ட், அந்த லைக் பட்டனும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போகிற சாரி ஒரு அழகான பாச பச்சை கலர் கிரீன் தாங்க. செம்ம அழகான ஒரு சூப்பரான எலகண்டான கலர் பார்த்தீங்களா? உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பர் கிராண்டான நேவி ப்ளூ கலர் தாங்க. அழகா இருக்கு பாத்தீங்களா? பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டியான ஒரு சின்ன பார்டர், கொடி மாடல் டிசைனும் வந்திருக்கும், வேவ் டிசைன்ஸும் வந்திருக்கும், குட்டி குட்டியா உங்களுக்கு ஃப்ளவர் மாடல்ஸும் வந்துடும், காயின் டிசைன்ஸும் வந்திருக்கும். இதுல எல்லா டிசைன்ஸுமே இன்க்ளூட் பண்ணிருக்கோங்க. ஒரு அழகான கோபுரம் டிசைன்ஸும் வந்திருக்கும். இதை நீங்க வெட்டிங் கலெக்ஷன்ஸ்க்கெல்லாம் வேர் பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும் பாத்தீங்களா? இதுதாங்க உங்களுக்கு பார்டரோட ஃபுல் வியூ. செம்ம அழகா இருக்கு பாத்தீங்களா? பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் நேவி ப்ளூ கலர், ஒரு பிளெயின் நேவி ப்ளூ கலர்லேயே வந்துடும். டேசல் பண்ற ஸ்பேஸ் இதுதாங்க. உங்களுக்கு டேசல் வேணும்னா எக்ஸ்ட்ரா தேர்ட்டி பே பண்ணி நீங்க இந்த சாரியை வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி ஒரு சூப்பரான பாட்டில் கிரீன் கலர் தாங்க. பாட்டில் கிரீனுக்கு நிறைய பேர் எனக்கு புட்டாஸ் பிடிக்காது, பிளெயின் சாரியா வேணும், ஒரு செம்ம அழகான சாரி பாத்தீங்களா? அந்த மாதிரி பிளெயின் சாரீஸ் வேணும் அப்படின்னு ப்ரிஃபர் பண்றாங்க. அதுக்காகவே நான் உங்களுக்கு பிளெயின் சாரீஸும் நான் காட்டிட்டு இருக்கேன். இதுதாங்க உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. செம்ம அழகான சாரீங்க. குட்டி குட்டியா உங்களுக்கு எம்போஸ் டிசைனும் இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்ல நாங்கள் கொடுத்துருக்கோம். இது பாத்தீங்கன்னா பார்டர், இது வந்து ஸ்டிஃப் வாஷுங்க. பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா ஃபிளீட்ஸ்லாம் நிற்கும். சூப்பரான ஒரு மயில் மயில் புட்டாஸும் வந்திருக்கும். குட்டி குட்டியா பாத்தீங்களா மயில் புட்டாஸ். இந்த மாதிரி ஒரு அழகான குட்டியான பார்டர். உங்களுக்கு பல்லு பாத்தீங்கன்னா வயலட் கலர்ல வந்துடும். பிளெயினான ஒரு பிளவுஸும் வந்துடும். செம்ம அழகான சாரீங்க. ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங்க்கு இந்த ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற சாரீ ஒரு சூப்பரான கலர் தாங்க. நாகப்பழ கலர். நாகப்பழ கலர்னாலே ஒரு அட்ராக்டிவான கலர் தான். செம்ம அழகா இருக்கு பாத்தீங்களா? ஆல் ஓவர் the saree இந்த மாதிரி குட்டி குட்டியா புடாசு கொடுத்துருக்கோம். சேம் இந்த மாதிரி பேஸ் லீவ்ஸும் கொடுத்துருக்கோம். அழகான ஒரு காப்பர் ஜரியில ஃப்ளாரல் மோட்டிவ்ஸும் வந்திருக்கும். உங்களுக்கு செம்ம அழகான ஒரு சாரீங்க. இது சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகா இருக்கு. கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆல் ஓவர் the blouse பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர் ஜரி தான் வச்சு கொடுத்துருக்கோம் காப்பர் ஜரியில. இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன். பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி இது பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு கலர்லேயே வந்துடும். பல்லுலேயும் பிளவுஸ்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் குட்டி குட்டியாக கொடுத்துருக்கோம். செம்ம அழகான ஒரு கலெக்ஷன் தாங்க. ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங்க்கு இந்த ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டு இருக்குங்க. Only for Pongal. Next நம்ம பார்க்க போகிற சாரி ஒரு செம்ம கலருங்க, வேற லெவல். லைட் பிங்க் கலர்ல, பிங்க் கலருக்கு உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்கர்ட்டிங் மாடல் தான். மேலே பார்த்தீங்கன்னா குட்டியான ஒரு காப்பர் ஜரி வச்சு கொடுத்துருக்கோம். கீழே ஒரு லைட் கிரீன் கலர்ல கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு அழகான கொடி மாடல் டிசைனை ரவுண்ட் புட்டாஸ் வச்சு ஆல் ஓவர் the border கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷன். பல்லு பார்த்தீங்கன்னா செம்ம அழகான திலகம் புட்டாஸ் கான்செப்ட்ல அவ்வளோ அழகா கொடுத்துருக்கோம். பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு. இது உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியா எம்போஸ் டிசைன் ரெக்டாங்கிள் ஷேப்ல கொடுத்துருக்கோம். செம்ம சூப்பரான சாரீங்க இது. அவ்வளோ அழகா இருக்கும். சாஃப்டா தான் இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு ஸ்டிஃபா இருக்காது, குத்தாது. நாங்க அந்த அளவுக்கு அழகான ஒரு வீவிங்ஸ் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நான் பார்க்க போற சாரீ சூப்பர் டூப்பரான ஒரு குங்கும கலர் சாரீ தாங்க. குங்கும கலருக்கு உங்களுக்கு அழகான ஒரு குட்டியான பார்டர் பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. குட்டி குட்டி புட்டாஸ் வச்சு கொடுத்துருக்கோம். அழகான ஒரு கோபுரம் டிசைன்ஸும் உங்களுக்கு மேலே வந்துடும். கீழே கொடி மாடல் டிசைனும் வந்துடும், லீஃப் மோட்டிவ்ஸும் வந்துடும். செம்ம அழகான ஒரு சாரீ தாங்க. வேற லெவல். வாவ், எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல அந்த அளவுக்கு அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தியா இருக்கு தொடும்போதே. இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ கலர்லேயே வந்துடும். பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான blue colour. Six fifty plus ஷிப்பிங்க்கு இந்த ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டு இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணவே கூடாத ஒரு கலெக்ஷன் தாங்க இதெல்லாம். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற சாரீ ஒரு சூப்பரான டார்க் நாகப்பழ கலர் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு ஸ்மூத்தியான ஒரு கிளாத் தாங்க. செம்ம அழகா இருக்கு. உங்களுக்கு இது வந்து கூல் வாஷ் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் மோட்டிவ்ஸ்ல தாமரை டிசைன் கொடுத்துருக்கோம். தாமரை டிசைனுக்கு பக்கத்துலயே உங்களுக்கு அழகான ஒரு சூப்பரான எம்போஸ் டிசைனும் வந்திருக்கும் த்ரெட்டிங் ஒர்க்ல. ஆல் ஓவர் the saree குட்டி குட்டி புட்டாஸ் வந்திருக்கும். இந்த மாதிரி செம அழகான ஒரு சாரீங்க இது. பல்லு பாத்தீங்களா? சான்ஸே இல்லை. இவ்வளோ கம்மி ப்ரைஸ்க்கு இவ்வளோ கிராண்டான சாரீஸ் கண்டிப்பா நம்ம தங்கம் டெக்ஸ்ல மட்டும்தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்காகவே நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸும் சேம் பல்லு கலர்லயே மெரூன் கலர்ல வந்துடும். நெக்ஸ்ட் நான் பார்க்க போற சாரீ வாவ், செம்ம கலருங்க இது. சாண்டில் கலர். சாண்டில் கலருக்கு உங்களுக்கு அழகான ஒரு லைட் மெரூன் கலர்ல தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். செம்ம சூப்பரான சாரீங்க. பிளெயின் க பிளெயினா வந்துடும் உங்களுக்கு. இது பார்டர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அழகான ஒரு டிஜிட்டல் ஒர்க்கும் கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு all over the saree copper சாரியில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் வச்சு அழகான ஒரு டிசைனுங்க. செம்ம டிசைன். எனக்கு சத் சத்தியமாக எல்லா கலெக்ஷன்ஸும் அவ்வளோ பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இதை காட்டுறதுக்கு எனக்கு அவ்வளோ ஹாப்பியான ஒரு இருக்கு. இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன். பல்லு பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலர்ல கொடுத்துருக்கோம். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா அதே சேம் லைட் பிங்க் கலர்ல உங்களுக்கு இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வச்சு அழகான ஒரு சாரீஸ் தான் நான் உனக்கு காட்டிட்டு இருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங்க்கு இந்த ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டு இருக்குங்க. செம்ம சூப்பரான கலர் தாங்க நெக்ஸ்ட் பார்க்க போகிறோம். செம்ம அட்ராக்டிவ் கலர், பார்க்குறவங்களாம் திரும்பி பார்ப்பாங்க அந்த மாதிரி ஒரு செம்மையான கலர் தாங்க இது. செம்ம சூப்பரான ஒரு டார்க் ஸ்கை ப்ளூ கலர் தாங்க. செம்ம அழகா இருக்கு பாத்தீங்களா? வேற லெவல். சிக்ஸ் ஃபிஃப்டின்னு சொன்னீங்கன்னா இது கண்டிப்பா நம்ப மாட்டாங்க யாரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். Only for Pongal offer. இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டாஸ் அழகான சூப்பரான டிசைன் வச்சு கொடுத்துருக்கோம். This is the border. Border portion பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டியா இந்த மாதிரி கோபுரம் டிசைன்ஸும் வந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் மோட்டிவ்ஸும் வந்திருக்கும். இதுல மைன்யூட்டா நிறைய டிசைன்ஸ் வந்திருக்குங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, நீங்க வாங்கி பார்த்தா தான் தெரியும். அவ்வளோ அழகான ஒரு சூப்பரான டிசைன். பல்லு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டைமண்ட் ஷேப்ல உங்களுக்கு டார்க் ப்ளூ கலர்ல பெப்சி ப்ளூ பெப்சி ப்ளூ கலர்ல உங்களுக்கு நான் ப- கொடுத்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ் ஃபுல்லாக உங்களுக்கு குட்டி குட்டியா இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்ல எம்போஸ் டிசைன் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஃப்ளவர் மோட்டிவ்ஸும் வச்சிருக்கோம். செம்ம அழகான சாரீங்க இது. இதை கண்டிப்பா நீங்க யாரும் மிஸ் பண்ணவே மாட்டீங்க, எனக்கு தெரியும். இந்த சாரீ தான் எல்லாருமே கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். கண்டிப்பா என்கிட்ட இது ஒரு ஸ்டாக் தான் இருக்கு. இது பொங்கலுக்காகவே நான் ஒவ்வொரு ஒரு பீஸும் பார்த்து பார்த்து எடுத்துட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் நான் பார்க்க போற சாரீ செம்மையான ஒரு கிரீன் கலர் சாரீ தாங்க. கிரீன் கலருக்கு உங்களுக்கு பல்லு இந்த மாதிரி ஒரு அழகான பல்லு தாங்க. செம்ம அழகா இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி ஒரு மெரூன் கலர் பல்லு தான். ஆல் ஓவர் the saree உங்களுக்கு மாதிரி திலகம் புட்டாஸ் மாதிரி வந்திருக்கும். கொடி மாடல் டிசைன் பிளஸ் இந்த மாதிரி மேங்கோ மோட்டிவ்ஸும் வந்திருக்கும். செம்ம சூப்பரான சாரீங்க இது. இதெல்லாம் மிஸ் பண்ணலாங்களா? வாய்ப்பே இல்லை, மிஸ் பண்ணவே கூடாதது. இது வந்து நம்ம வார்ட்ரோப்ல இருக்க வேண்டிய ஒரு கலெக்ஷன் தான். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ் ஃபுல்லாக உங்களுக்கு குட்டி குட்டியா ஒரு கொடி மாடல் டிசைன் பிளஸ் திலகம் புட்டாஸ் வச்சு எம்போஸ் டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு இது வந்து கண்டிப்பா நீங்க வாங்கி வியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சூப்பர் சூப்பரான ஒரு மல்டி கலரான சாரி தாங்க. இது டபுள் ஷேட் கலர்னு சொல்லலாம். இது டபுள் ஷேடுக்கு வந்து டபுள் ஷேட்னா உங்களுக்கு ரெட்டு ப்ளஸ் ப்ளூ கலர்ல அழகான ஒரு சூப்பரான த்ரெட்டிங் ஒர்க் பண்ணி நாங்கள் கொடுத்துருக்கோம். ஆல் ஓவர் the saree குட்டி குட்டியாக இந்த மாதிரி திலகம் புட்டாஸ் இருக்கும். ப்ளூ கலரில் பெரிய பெரிய புட்டாஸும் வச்சு கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஸ்கர்ட்டிங் மாடல் மாதிரி வந்துடும். அழகாக ஒரு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூ கலர், அது கீழே ஒரு காப்பர் ஜரி, அது கீழே ஒரு வயலட் கலர், அது கீழே ஒரு காப்பர் ஜரி. சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் பைப்பிங் வச்சு செம்ம அழகாக கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு பேரட் கிரீன் கலரில் ஒரு சூப்பரான பல்லு தாங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேரட் கிரீன் கலர்லேயே அழகாக வந்துடும். இதுலேயும் எம்போஸ் டிசைன்ஸும் வந்துடும். எதுவுமே பிளெயின்ஸ் பிளெயினாக வராது, கண்டிப்பாக உங்களுக்கு டிசைன்ஸ் வச்சு தான் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற சாரீ ஒரு சூப்பரான ஆரஞ்சு கலர். ஆரஞ்சு கலர் என்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, நான் அதுக்காகவே கொண்டு வந்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவான கலருங்க, சான்ஸே இல்லை. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஸ் லீவ்ஸ் வந்துடும். ப்ளஸ் இந்த மாதிரி ஒரு பிங்க் கலர் பைப்பிங் வச்சு கொடுத்துருக்கோம். சேம் அதே பிங்க் கலர் உங்களுக்கு பல்லு போர்ஷன் வந்துடும். பல்லு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லீஃப் மோட்டிவ்ஸ் பார்த்தீங்களா, செம்மையா இருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி நெருக்கமான டிசைன் வச்சு கொடுத்தாலே அந்த சாரியே ஒரு லுக்கு தாங்க, தனி லுக் கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன், பிளவுஸும் சேம் அதே பல்லு கலர்லேயே வந்துடும். அழகான ஒரு சாரிக்கு அழகான ஒரு பல்லு அண்ட் பிளவுஸ். நெக்ஸ்ட் சூப்பர் டூப்பரான ஒரு சி ப்ளூ கலர் தாங்க. சி ப்ளூ பார்த்தீங்களா, செம்ம கலருங்க. இதெல்லாம் சான்ஸே இல்லை. உங்களுக்கு அங்கங்கே ஒரு திலகம் புடாஸ் வச்சு ஒரு பெரிய புடாஸ் வச்சு கொடுத்துருக்கோம். இங்கே flower motifs all over the saree இந்த மாதிரி வந்திருக்கும் உங்களுக்கு. இது இந்த லைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் மோட்டிவ்ஸ், இந்த லைன்ஸ் பார்த்தா திலகம் புடாஸ் வந்திருக்கும். கீழே உங்களுக்கு குட்டியான ஒரு ப்ளூ கலர்ல ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் வச்சு நாங்கள் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே அவ்வளோ அழகான ஒரு வீவிங் தாங்க, செம்ம சூப்பராக இருக்கும். வீவிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், கண்டிப்பாக இது குத்தாது, அவ்வளோ சா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன், பல்லு செம்ம அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி மேங்கோ மோட்டிவ்ஸ் வந்திருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் பல்லு கலர்லேயே ஒரு சூப்பரான ப்ளவுஸ் தாங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங்க்கு இந்த ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிடவே கூடாது. அதுக்காக தான் உங்களுக்கு நான் பார்த்து பார்த்து கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிறது ஒரு செம்மையான கலர் தாங்க, வேற லெவலாக இருக்கு இல்லைங்களா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரட் கிரீன் கலரில் ஒரு செம்ம சூப்பரான ஒரு மோட்டிவ்ஸ் தாங்க வச்சு கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா அதே பேரட் கிரீன் கலர்லேயே உங்களுக்கு த்ரெட்டிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி வந்துடும். செம்ம சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து உங்களுக்கு pallu portion, this is the blouse. இது வந்து உங்களுக்கு டேசல் பண்ணுற ஸ்பேஸ். டேசல் வேணும்னா எனக்கு எக்ஸ்ட்ரா தேர்ட்டி பே பண்ணி நீங்கள் இந்த சாரியை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் எவர் கிரீன் பிளாக். பிளாக்னாலே எவர் கிரீன் தாங்க. பிளாக் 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 என்கிட்ட எல்லாருமே இப்போ கூட ஒருத்தவங்க எனக்கு கால் பண்ணி எனக்கு பிளாக் தான் வேணும், எனக்கு பிளாக் கொடுங்கன்னு கேட்டாங்க. அவங்களும் இந்த இந்த சேனலை பார்த்தீங்கன்னா இதை கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிடுவாங்க. என்கிட்ட பிளாக் கலர் ரொம்ப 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 கம்மி ஸ்டாக் தான் இருக்குது.
அதுக்கப்புறம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா என்கிட்ட பிளாக் கலர் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தாங்க. பிளாக் பிளாக்ல பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம சூப்பரான குட்டியான ஒரு மேங்கோ மோட்டிவ்ஸ் வச்சு அழகா ஒரு saree தாங்க இது. சான்ஸே இல்லை. எனக்கு பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குது, அவ்வளோ அழகா இருக்குது. உங்களுக்கு நேரில் பார்த்தாலும் அப்படிதான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pallu portion. This is the blouse. ஒரு பீகாக் கிரீன் கலர்ல அழகான ஒரு blouse. This is the tassels portion. கண்டிப்பாக பிளாக்கை மிஸ் பண்ணிடாதீங்க. பிளாக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற saree ஒரு செம்மையான டபுள் ஷேடட் கலர் தாங்க. க்ரீன் வித் பிங்க் கலர்ல உங்களுக்கு டபுள் ஷேடட் ஒர்க் கொடுத்துருக்கோம். இது குட்டியான ஒரு பார்டர் தாங்க. இது பார்டர் தான். பார்டர் கீழே உங்களுக்கு இவ்வளோ பெரிய பெரிய புட்டாஸ் வச்சு நான் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்கேன். ஆல் ஓவர் the saree இந்த மாதிரி அழகான ஒரு லைன்ஸ், செம்ம அழகா இருக்கு பாத்தீங்களா? இது வேர் பண்ணா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்களேன். ஃபுல் அண்ட் ஃபுல் சாஃப்டிங்க, பயங்கர சாஃப்டா இருக்கும். இது எல்லாருமே என்கிட்ட பர்ச்சேஸ் பண்றதுக்கு முன்னாடியும் சரி பண்ணிட்டும் சரி என்கிட்ட கேட்குற ஒரே விஷயம், இது குத்துமா, இது ஏதாவது ஏத- ஏ- ஏதாவது இதுல மாட்டி இழுத்துக்குமா, அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா? கண்டிப்பா கிடையவே கிடையாது. இந்த மாதிரி ஒரு அழகான வீவிங் கொடுத்துருக்கோம். கண்டிப்பா இது எதுவும் மாட்டாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் சாஃப்டியா தான் இருக்கும். இது வந்து உங்களுக்கு pallu portion. This is the blouse. பிளவுஸ்லயும் உங்களுக்கு சேம் அதே மாதிரி எம்போஸ் டிசைன் கொடுத்துருக்கோம். பார்த்தாலே தெரியும். செம்ம அழகான ஒரு saree தாங்க. சூப்பரான ஒரு saree. கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ணவே கூடாத ஒரு saree. Next the light violet கலர்ல தான் உங்களுக்கு நான் காட்டிட்டு இருக்கேன். செம்ம அழகான ஒரு சாரீங்க. குட்டி குட்டியா உங்களுக்கு ஒயிட் பிளஸ் இந்த மாதிரி வயலட் கலர்லயும் குட்டி குட்டியா உங்களுக்கு வீவிங் ஒர்க்கும் சாரி எம்போஸ்ட் ஒர்க்கும் கொடுத்துருக்கோம். This is the weaving weaving பண்ணி இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு புட்டாஸ் வச்சு கொடுத்துருக்கோம். பார்டர் பார்த்தீங்கன்னா செம்ம கிராண்டுங்க. சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு இந்த saree நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு நீங்க சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு கிராண்டான saree collection தாங்க இது. Full and full wedding collection for Pongal offer only. This is the sea green கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியா எம்போஸ் டிசைன்ஸ் வந்திருக்கும். அழகான ஒரு சூப்பரான saree தாங்க. நெக்ஸ்ட் நான் பார்க்க போற saree ஒரு செம்ம அழகான கிரீன் கலர் saree தாங்க. கிரீனுக்கு உங்களுக்கு நிறைய பேர் காப்பர் சரியிலேயே எனக்கு காட்டிட்டு இருக்கீங்க, எனக்கு கோல்டன் saree வேணும் அப்படின்றவங்களுக்கு இது நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். செம்ம அழகான ஒரு சூப்பரான மேங்கோ மோட்டிவ்ஸும் வந்திருக்கும். மேங்கோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்கோம். குட்டி குட்டியா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் மோட்டிவ்ஸும் வந்துடும். வாவ், வீவிங் பார்த்தீங்களா? இதோட டிசைன்ஸ் பார்த்தாலே அவ்வளோ ஆசையா இருக்கு. செம்ம அழகா கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு saree தாங்க இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேடட் கலர்ல பிளவுஸ் வந்துடும். This is the pallu portion. பல்லு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிராண்டா இருக்கு. செம்ம சாஃப்ட் கிளாத்துங்க, எல்லாமே சாஃப்டாக தான் இருக்கும்.
நெக்ஸ்ட் ஒரு ப்ளூ கலர் saree தாங்க. ப்ளூ கலருக்கு உங்களுக்கு அழகான ஒரு பார்டர் தாங்க. பார்டர் வேற லெவல்ல இருக்கு. ஒரு சூரியகாந்தி டிசைன்ல உங்களுக்கு வந்து வீவிங் ஒர்க் கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு பார்டர் போர்ஷன். பார்டர் அவ்வளோ அழகா கிராண்டா எலகண்டா இருக்குங்க. This is the mustard colour. Mustard கலர்ல உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்கோம். பல்லு பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. இந்த சாரீக்கு அவ்வளோ ஆப்டான ஒரு colour. Next this is blouse portion. Six fifty plus ஷிப்பிங்க்கு இந்த ஆஃபர் ப்ரைஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். நெக்ஸ்ட் சூப்பர் டூப்பரான ஒரு பாட்டில் க்ரீன் கலர் தாங்க. பாட்டில் க்ரீனுக்கு உங்களுக்கு குட்டி குட்டியான இந்த மாதிரி வீவிங் ஒர்க்கும் கொடுத்துருக்கோம். சாரி, எம்போஸ் டிசைன்ஸ் வந்துடும். அழகான ஒரு எம்போஸ் டிசைன். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்ல வீவிங் ஒர்க் கொடுத்துருக்கோம். குட்டியான ஒரு பார்டர். உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மயில் புட்டாஸ் ப்ளஸ் இந்த மாதிரி கொடி மாடல் எல்லா டிசைன்ஸும் கொடுத்துருக்கோம். அவ்வளோ அழகா இருக்கு இந்த saree பார்த்தாலே. அவ்வளோ சூப்பரான ஒரு saree உங்களுக்கு just six fifty plus shipping இந்த ஆஃபர் ப்ரைஸ்ல நான் கொடுத்துட்டு இருக்கேன். This is the pallu portion. பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் கலர்ல வந்துடும். சேம் பிளவுஸும் உங்களுக்கு பல்லு கலர்லேயே வந்துடும். நெக்ஸ்ட் எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஒயிட் கலர் தாங்க. ஒயிட் பார்த்தாலே உங்களுக்கு இவ்வளோ அட்ராக்டிவான கலர் தான். ஒயிட்னாலே ஒரு தனி லுக் தாங்க. செம்ம அழகான ஒரு கலர் தாங்க இது. உங்களுக்கு இந்த மாதிரி பா இந்த மாதிரி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அழகா ஒரு மைல் ரெண்டு மைல் இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்ட்ரெயிட் லைன்ல நாங்கள் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் ஸ்ட்ரெயிட் லைன் உங்களுக்கு பியோர் ஒயிட் கலர்ல ஒரு அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம். பார்டர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கோல்டன் சரி வச்சு கீழே லைட் பிங்க் கலர்ல பைப்பிங் ஒர்க்கும் கொடுத்துருக்கோம். This is the pallu portion. பல்லு செம்ம அழகா இருக்கு பாத்தீங்களா? ஒயிட் கலருக்கு உங்களுக்கு வந்து ஒயிட் வித் பிங்க் கலர்ல அழகா ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். This is the blouse portion. Blouse பார்த்தீங்கன்னா லைட் கிரீன் சாரி பிங்க் கலர்ல உங்களுக்கு வந்திருக்கும். மயில் புட்டாஸ் வச்சு செம்ம அழகான ஒரு சாரீங்க. இதை வியர் பண்ணீங்கன்னா எவ்வளோ கிராண்டா இருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்களேன். நினைச்சு பார்க்கும்போது ஆசையா இருக்குல்ல. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான பாச பச்சை கலர் கிரீனுக்கு ஒரு அழகான லைட் நாவப்பழ கலர்ல குட்டியான ஒரு பார்டர் தாங்க. செம்ம சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? அவ்வளோ அழகான சாரீஸ் தான் நான் காட்டிட்டு இருக்கேன். எனக்கு வந்து எல்லா சாரீ கலெக்ஷன்ஸும் பிடிச்சிருக்கு. நான் எனக்கு பிடிச்சது தான் வந்து உங்களுக்கும் எங்க நம்ம கஸ்டமர்ஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு சாரீ கலெக்ஷன்ஸும் நான் எடுத்துட்டு வந்து காட்டிட்டு இருக்கேன். இது வந்து உங்களுக்கு நேவி ப்ளூ கலர்ல அவ்வளோ நெருக்கமா உங்களுக்கு காப்பர் ஜரி வச்சு வீவிங் கொடுத்துருக்கோம். செம்ம அழகா இருக்கு பாத்தீங்களா? பல்லு தாங்க வேற லெவல். இது வந்து உங்களுக்கு blouse portion same navy blue கலர்லயே உங்களுக்கு இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வச்சு குட்டி குட்டியா கொடுத்துருக்கோம்.
நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற saree ஒரு சூப்பரான மஸ்டர்ட் எல்லோ கலர் saree தாங்க. மஸ்டர்ட் எல்லோக்கு உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி வச்சு கொடுத்துருக்கோம். ஆல் ஓவர் the saree உங்களுக்கு மயில் புட்டாஸ் வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் மோட்டிவ்ஸில் சில்வர் ஜரியிலே கொடுத்துருக்கோம். குட்டி குட்டியாக டைமண்ட் ஷேப்பில் உங்களுக்கு எம்போஸ் டிசைன்ஸும் வந்துடும். செம்ம கிராண்டான சாரீங்க இது. இது வந்து உங்களுக்கு லைட் வயலட் கலரில் இந்த மாதிரி பல்லு வந்துடும். பல்லு ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வர் ஜரி ஒர்க் தான். This is the blouse portion. செம்ம அழகான ஒரு saree தாங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் யாருமே இதை மிஸ் பண்ணிடவே கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்து காட்டிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் the pink கலருக்கு உங்களுக்கு லைட் க்ரீன் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடும். பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு பெரிய பெரிய ஃப்ளவர் மோட்டிவ்ஸும் ப்ளஸ் பேஸ்லி மோட்டிவ்ஸும் வந்துடும். செம்ம அழகான ஒரு saree தாங்க. சூப்பராக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு சாஃப்ட் கிளாத் தாங்க. சாஃப்ட் மெட்டீரியலில் தான் உங்களுக்கு சில்க் சாரீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். எதுவுமே உங்களுக்கு ஸ்டிஃபாக இருக்காது. ஸ்டிஃபாக நின்றுடும், நமக்கு வந்து ஃப்ளீட் சரியாக வராது, டிராப்பிங் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு இஷ்யூஸே இதில் வரவே வராது. This is the blouse portion. Blouse பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி க்ரீன் கலராக வந்துடும். க்ரீன் கலர்லேயே உங்களுக்கு வீவிங் சாரி எம்போஸ் டிசைன்ஸும் வந்துடும். நெக்ஸ்ட் செம்ம சூப்பரான ஒரு கலர் தாங்க. ஒரு வாடாமல்லி கலர் தான். வாடாமல்லி கலருக்கு உங்களுக்கு அழகான ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் வச்சு சூப்பராக கொடுத்துருக்கோம். This side பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் வந்துடும். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைட் லைனில். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரைட் லைன் உங்களுக்கு இந்த மாதிரி பெல் பெல் மாதிரி ஒரு டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா பார்டர் அவ்வளோ அழகாக இருக்குங்க. பார்டர் செம்ம சூப்பரான சாரீஸ்ங்க இதெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கு. இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன். பல்லு பார்த்தீங்கன்னா all over the saree, all over the ப்ளவு பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டியாக டைமண்ட் ஷேப்பில் நான் கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். செம்ம சூப்பரான சாரீங்க, இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிறது ஒரு நேவி ப்ளூ கலரில் ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டிட்டு இருக்கேன். இது சூப்பரான ஒரு வெட்டிங் கலெக்ஷன் தாங்க. உங்களுக்கு ஆஃப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் லீஃப் மோட்டிவ்ஸ் வச்சு அழகாக ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். மீதி ஆஃப் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஆஃப் ஆஃப் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைனாக இருக்கும். ஆஃப் பேட்டர்ன் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் லீவ் மோட்டிவ்ஸும் கொடுத்துருக்கோம். செம்ம அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன். ஒரு பிங்க் கலரில் உங்களுக்கு பல்லு போர்ஷன். பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரை கலரில் வந்துடும். Green colour plus dark green plus this is the light நாகப்பழ colour. உங்களுக்கு வந்து பல்லுவும் அதே கலரில் தான் வந்துடும். ட்ரை பே ட்ரை பேட்லேயே வந்துடும். This is blouse portion. செம்ம அழகான ஒரு பிங்க் கலரில் பிளவுஸ் போர்ஷன் நம்ம கொடுத்துட்ருக்கோம். செம்ம சூப்பரான சாரீங்க இதெல்லாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெட் கலர் saree தாங்க. ரெட் கலருக்கு உங்களுக்கு all over the saree mango motifs வச்சு கொடுத்துருக்கேன். கீழே ஒரு லைட் ப்ரௌன் கலர்ல ஃப்ளாரல் மோட்டிவ்ஸும் வந்துடும். இந்த மாதிரி கொடி மாடல் டிசைன்ஸும் வந்துடும். சூப்பரான ஒரு டிசைன் தாங்க. ஆல் ஓவர் the blouse உங்களுக்கு லீஃப் மோட்டிவ்ஸ் வந்துடும். அழகா ஒரு சூப்பரான கலர் தாங்க இதெல்லாம். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி மேங்கோ மோட்டிவ்ஸ் வச்சு நாங்கள் எம்போஸ் டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற saree ஒரு பாட்டில் கிரீனுக்கு ப்ரௌன் கலர் வச்சு தான் கொடுத்துருக்கேன். செம்ம அழகான சாரீங்க இதெல்லாம், சான்ஸே இல்லை. சூப்பரான ஒரு saree. இது வந்து வேவ் வேவ்ஸ் தான் உங்களுக்கு குட்டி குட்டியாக வீவிங் ஒர்க் கொடுத்துருக்கோம். This is the pallu portion. பல்லு பார்த்தீங்கன்னா செம்ம கிராண்ட் லுக்கான ஒரு பல்லு தாங்க. வயலட் கலர்ல உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ் சேம் உங்களுக்கு பல்லு கலர்லேயே வந்துடும். சூப்பரான சாரீஸ் தாங்க எல்லாமே. இது உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு ஒரு நாகப்பழ கலர் தாங்க. ஒரு நாகப்பழ கலர் சேம் சூப்பரான ஒரு கலர் தாங்க இது. அவ்வளோ சாஃப்டியான ஒரு கிளாத்து. இது வந்து உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா காப்பர் saree வச்சு செம்ம அழகான ஒரு saree தாங்க. All over the saree flower motifs வச்சு கொடுத்துருக்கேன். This is the pallu portion. பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டார்க் பிங்க் கலர்ல அழகா ஒரு திலகம் புட்டாஸ் வச்சு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஹார்ட் ஷேப்ல உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷனும் வந்துடும். செம்ம அழகான ஒரு பல்லு அண்ட் பிளவுஸ் கலர் தாங்க இதுல மெயின். கலருக்காகவே நம்ம இந்த சாரீஸ்லாம் வாங்கலாம். இது வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு வயலட் கலர் சாரீக்கு ஒரு நாகப்பழ கலர் பார்டர் தாங்க. செம்ம எலகண்டான saree. இதெல்லாம் வந்து பொங்கலுக்கு நீங்க வேர் பண்ணீங்கன்னா எவ்வளோ அழகா இருக்கும். இது ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். வாங்குறவங்களுக்கும் ஹாப்பி, கொடுக்குற எங்களுக்கும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு. இது வந்து அங்கங்கே உங்களுக்கு அழகான ஒரு புட்டாஸ் வச்சு நான் கொடுத்துருக்கேன். கீழே உங்களுக்கு திலகம் புட்டாஸும் வந்திருக்கும். காப்பர் ஜரி வச்சு ஒரு சீப் சூப்பரான நீட்டான ஒரு பார்டர் தாங்க. இந்த saree அவ்வளோ நீட்டாக இருக்கு. பீகாக் கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் பீகாக் கிரீன் கலர்லேயே வந்துடும். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற saree ஒரு செம்மையான கலர் தாங்க. ப்ரௌன் கலருக்கு உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல வந்துடும். குட்டியான ஒரு சூப்பரான எம்போஸ் டிசைன் ரெக்டாங்கிள் ஷேப்ல கொடுத்துருக்கோம். பேஸ் லீவ்ஸும் உங்களுக்கு வந்துடும். இதுதாங்க உங்களுக்கு பேஸ் லீவ்ஸு. இது வந்து ஃப்ளார் மோட்டிவ்ஸ். இந்த மாதிரி அழகழகான ஒவ்வொரு சாரீக்கும் ஒவ்வொரு டிசைன் எல்லாமே ஒரே கலர்ல ஒரே சாரியில நான் காட்டவே இல்லை. எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சாரீஸ் தான். இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன். பல்லு பார்த்தீங்கன்னா பாசப்பச்சை கிரீன்ல ஒரு சூப்பரான ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் வச்சு நான் கொடுத்துருக்கேன். This is the blouse portion. பல்லு கலர்லேயே உங்களுக்கு பிளவுஸும் வந்துடும். செம்ம சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா. நெக்ஸ்ட் ஒரு வாடாமல்லி கலர் தாங்க. வாடாமல்லி கலருக்கு உங்களுக்கு வயலட் கலர்ல பார்டர் வந்துடும். அழகழகா குட்டி குட்டியா ஒரு புட்டாஸு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பார்டர் பார்டர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகான ஒரு வீவிங் பார்த்தீங்களா? செம்ம சூப்பரான ஒரு ஸ்டைலிஷான saree தாங்க. This is the blouse pallu portion. இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ, டார்க் ப்ளூ கலர்ல வந்துடும். செம்ம சூப்பரான ஒரு காம்போ தாங்க எல்லாமே. நெக்ஸ்ட் saree சூப்பரான ஒரு அழகான saree தாங்க. கிரீன் கலருக்கு உங்களுக்கு டார்க் கிரீன் கலர்ல பார்டர் வந்துடும். பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ எலகண்ட்டாக இருக்கு, நீட்டாக இருக்கு. எல்லா சாரீஸும் அவ்வளோ நீட்டாக இருக்கு. கஜ கஜ கஜன்னு உங்களுக்கு டிசைன்ஸ் வராது. அந்த மாதிரி எந்த ஒரு ஜரி ஒர்க்கும் வச்சு நாங்கள் கொடுக்கல. எல்லாமே நீட்டாக க்ளீனாக இருக்கும் சாரீஸ். அவ்வளோ சூப்பரான ஒரு பெல் டிசைன்ஸ் வச்சு ப்ளஸ் ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் வச்சு நாங்கள் வந்து ஆல் ஓவர் the saree இந்த மாதிரி வீவிங் பண்ணியிருக்கோம். இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன். பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் மோட்டிவ்ஸும் வந்துடும், டைமண்ட் மோட்டிவ்ஸும் வந்துடும். This is the blouse portion. ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரி பெல் மோட்டிவ்ஸும் ஃப்ளாரல் மோட்டிவ்ஸும் வச்சு வீவிங் ஒர்க் எம்போஸ் டிசைன் வச்சு கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற saree ஒரு செம்மையான லாஸ்ட் saree, ஒரு சூப்பரான saree தாங்க. வயலட் கலருக்கு உங்களுக்கு ட்ரை ட்ரைல ட்ரை கலர்ல கொடுத்துருக்கேன். பார்டர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அழகான tri colour, green, dark green plus pink கலர்ல நான் உங்களுக்கு ட்ரை கலர்ல கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு திலகம் புட்டாஸ் வச்சு வீவிங் மோட்டிவ்ஸும் வந்து வேவிங் மோட்டிவ்ஸும் வந்துடும். செம சூப்பரான ஒரு saree தாங்க. செம்ம அழகா இருக்கு பாத்தீங்களா? ஆஃப் பார்த்தீங்கன்னா ஆஃப் சாரீஸ் இந்த மாதிரி இருக்கும். ரிமைனிங் ஆஃப் சாரீஸ் இந்த மாதிரி ஒரு செம்மையான கிராண்டான வீவிங் ஒர்க் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு லீஃப் மோட்டிவ்ஸ் வந்துடும். செம்ம சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன். பல்லு இந்த மாதிரி கொடி model designs plus space leaves எல்லா டிசைன்ஸும் கலந்த மாதிரி ஒரு சூப்பரான saree தாங்க. This is the blouse portion. Blouse பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்லேயே வந்துடும். செம்ம அழகா இருக்கு உங்களுக்கு இந்த saree. சான்ஸே இல்லை. ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங்க்கு இவ்வளோ அழகான ஒரு வெட்டிங் சில்க் சாரீஸ் பார்த்துருக்கோம். எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.